Hi, hello, I am 2T trans queen. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். 2024ல் நான் இந்தியாவின் முதல் திருநங்கை கணினி மாணவியாக இருக்கேன். கூத்தாண்டவர் கோயிலுக்கு இதான் என்னோட first time. All trans people very festival, this is important festival. And இன்னைக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ, நாளைக்கு இதை விட கஷ்டமாக இருப்போம். இந்த நாள் புது புது நியூ டிரான்ஸ் குயினை வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணுறதுல எனக்கு பெரிய என்ஜாயாக இருக்குது. Thank you all. எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு. Thank கண்டிப்பாக வருவேன். கண்டிப்பாக இந்த கோயில் வந்து வாட் நான் இது ஃபர்ஸ்ட் டைம். அதனால நான் நெக்ஸ்ட் டைம் தாலி கட்டுறதா இருக்கேன். என்னோட கொள்கையை நான் வச்சுட்டு போயிருக்கேன். கண்டிப்பாக நினச்சா கண்டிப்பாக தாலி கட்டுவேன். வேண்டுதல் வச்சிருக்கேன், அது நடக்கணும். நான் வந்து இந்தியாவின் முதல் திருநங்கை கணினி மாணவியா இருக்கேன். Thank you all. Trans குயினுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you so much.
பொண்ணு. நான் அந்த கோவிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நம்ம டிரான்ஸ்ஜெண்டரில் வந்து 3 இயர்ஸ், 3 வருஷம் ஆகுது. பட் ஆனால் இந்த கோவிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக தாலி கட்டி தலை ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன்.